அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தின் பதினேழாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் செவ்வாய் ஹோரை நேரத்துல மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த இரண்டு நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ, குறிப்பாக தீராத கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க, தீராத துன்பத்தில் இருக்கிறவங்க இந்த செவ்வாய் ஹோரை நேரத்துல ஒரு சொம்பு தண்ணீரை வைத்து இந்த ஒரு தீப பரிகாரம் செய்யுங்க. உங்க வாழ்க்கையில வாராஹி தேவியின் அருளால நிச்சயமா மாற்றம் உண்டாகும். நமது சேனல் சார்பாக அஷ்டவராகி உபாசனை பயிற்சி, பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி இரண்டுமே அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். நீங்கள் பயிற்சிகளில் இணைந்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்ப நேரம் பார்த்தாச்சு. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிறிய தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டு மேல ஒரு சொம்பு நிறைய தண்ணீர் வைங்க. சொம்புல நிறக்க தண்ணீர் இருக்கணும். தண்ணீர்ல மஞ்சள் தூள் கொஞ்சம் கலந்து அந்த சொம்போடைய வாய்ப்பகுதியை ஒரு சிறிய தட்டை வச்சு மூடிடணும். மூடிட்டு ஒரு அகல் விளக்கை எடுத்து அந்த தட்டு மேல வச்சு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டுக்கோங்க. அந்த நெய்க்குள்ள ஒரு கிராம்பு, ஒரு டைமண்ட் கல்கண்டு, ஒரு ஏலக்காய் மூணு போட்டு வடக்கு திசையை நோக்கி வச்சு தீபத்தை ஏத்திக்கோங்க. தீபத்தை ஏத்திட்டு ஓம் ஸ்ரீம் சிவசம்பு வாராகியே நமக. இப்ப நான் சொன்ன இந்த ஒரு வரி மந்திரத்தை இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கொடுத்திருக்கேன். நான் சொன்னது உங்களுக்கு புரியல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல பார்த்து நூத்தி பதினோரு முறை இந்த செவ்வாய் ஹோரை நேரத்துல செய்யணும். கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க இந்த மந்திரத்தை சொல்லிட்டு ஒரு ஒரு ரூபாய் மட்டுமாவது கடன் தீரணும் அப்படின்னு சொல்லி எடுத்து வைங்க. அந்த காசை கொண்டு போய் உங்கள் கடன் தீரும் போது கோயில் உண்டியல்ல போட்டுருங்க. இன்று செவ்வாய் ஹோரை நேரத்துல நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரம் பாத்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் கடன் தீர்வதற்கான நல்ல ஒரு சூழ்நிலையை உண்டாக்கி கொடுக்கும். மைத்ரேய முகூர்த்தத்தை போல மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நேரமாக கருதப்படுறது பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் ஹோரை நேரம். தவறாம இந்த செவ்வாய் ஹோரை நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யுங்க. பரிகாரம் செய்து முடித்த பிறகு அந்த தண்ணீரை உங்க வீட்டை சுத்தி தெளிச்சு விடுங்க. நிலைவாசல்ல தெளிச்சு விடுங்க. மறுநாள் காலையில வாசல் தெளிக்கிற தண்ணீர்லையும் கலந்து வாசல் தெளிச்சு விடுங்க. இந்த பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராஹி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.